வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அதிமதுரம். பேர்லேயே அதிகமான இனிப்பு சுவையை கொண்ட அதிமதுரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மூலிகையில் ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு சுவை உண்டு. கசப்பு சுவையுடைய மூலிகைகள் எடுத்துட்டோன்னா வேம்பு, வேம்பை விட அதிக கசப்பு பாகல், சுண்டை, இன்னும் அதிக அளவு கசப்பு கொண்டது நிலவேம்பு. இந்த மாதிரி பல சுவைக்கு பல மூலிகைகளை சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இனிப்புக்கு உகந்தது அதிமதுரம். எந்த மூலிகையிலும் இல்லாத அளவுக்கு இனிப்பு சுவை இந்த அதிமதுரத்தில் இருக்கிறனால தான் இதுக்கு பேர் அதிமதுரம்னு வந்துச்சு. நம்மள பல பேர் வேம்பை நம்ம சித்திரை திருநாளுக்கும் யுகாதி பண்டிகைக்கு மட்டும்தான் வேப்பம்பூவை எடுத்துக்கிறாங்க மருந்தாக. ஆனால் நம்ம அதை மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் அந்த வேப்பம்பூவை பதப்படுத்தி உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் மாதம் ஒரு தடவை சாப்பிட்டுக்கிட்டா போதும். வீட்டில் இருக்கிற பெரியவங்க சின்னவங்க அனைவரும் எடுத்துக்கிட்டாங்கன்னா வயிற்றில் மலப்புழுக்கள் சேராமல் மலக்குடல் பிரச்சனையே இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆனால் நம்மள பல பேர் எடுத்துக்கிறதே கிடையாது. ஆனால் நம்மள பல பேர் சாஸ்திரத்துக்கு மட்டும் சித்திரை திருநாளுக்கோ இல்லை யுகாதிக்கோ எடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் நம்ம நிறையா அதை மாதம் மாதம் எடுத்துக்கணும். பயன்படுத்திட்டு வந்தால் நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த அதிமதுரம் நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். சாதாரணமாக மளிகை கடைகளில் கூட அதிமதுரம்லாம் இப்போலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு வேறு வகையான கிழங்கு. இந்த அதிமதுரம் ஒரு கொடி இனத்தை சேர்ந்தது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், வேலி காற்று உயிர் காப்போம் அப்படின்னு. வேலி காற்று உயிர் காப்போம்னா வேலியை சார்ந்து படுற செடிகள். இந்த செடியெல்லாம் வேலி இருந்தால் மட்டும்தான் நல்லா முளைக்கும். நம்ம வேலிகளெல்லாம் அழிச்சிக்கிட்டு கம்பி வேலி, மின்வேலி அந்த மாதிரி போட்டுட்ருக்கிறப்ப இந்த வகையான பயிர்களை நம்ம பார்க்கவே முடியாது. இந்த வகையான மூலிகையும் நம்மளுக்கு கிடைக்கிறது அரிதாயிரும். நாளடைவில் இந்த மருந்துகளே நம்மளுக்கு கிடைக்காம போயிடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் நம்ம வேலிகளை அமைச்சு தோட்டங்களுக்கு இந்த மாதிரி பயிர்கள் தானாகவே வளரக்கூடியது. இது நம்ம பயிர் பண்ணணும் கிடையாது, காற்று மூலியமாக இது தானாகவே வேலிகளில் வளரும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சின்னதாக விநாயகருக்கு கன்று வைப்பாங்க. அது சிவப்பு குண்டுமணி, வெள்ளை குண்டுமணி இருக்குது. அந்த வெள்ளை குண்டுமணியோட வேர் தான் அதிமதுரம். சிவப்பு குண்டுமணி வந்து வெள்ளையும் கருப்பும் கலந்துருக்கும். பியூர் வெள்ளையாக இருக்கிற குண்டுமணி தான் அதிமதுரத்தோட வேர். இந்த வெள்ளை குண்டுமணி மலை பிரதேசங்கள்லையும் காடுகள்லையும் அதிகமாக வளரக்கூடியது. இந்த அதிமதுரம் இல்லாத சூரண லேகிய வர்க்கங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சித்த மருத்துவத்தில் அதிமதுரம் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. இந்த அதிமதுரம் அதிக இனிப்பு சுவை கொண்டதாக இருக்கிறதால எல்லா மருந்துகளுக்கும் இனிப்பு கூட்டுறதுக்கு இந்த அதிமதுரத்தை கண்டிப்பாக சேர்ப்பாங்க. இது வெறும் இனிப்பு கூட்டுறதுக்காக மட்டும்தான் மருந்துகளை சேர்ப்பாங்களா? அப்படி கிடையாது. இதை மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகை. இது சயரோகம், கபரோகம், அதாவது tuberculosis அப்படி சொல்லக்கூடிய டிபி நோய்க்கு இதை மிகவும் அரிய மருந்தாக இருக்குது. இதுலேருந்து எடுக்கக்கூடிய பாலை குடிச்சிட்டு வர்றது மூலியமாக அந்த tuberculosis பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக விடுபட்டுறலாம். இந்த அதிமதுரத்தை ஒரு சின்ன துண்டு எடுத்து வச்சுக்கிட்டு வாயில் வச்சுட்டு இருந்தாங்கன்னா தொடர்ந்து இருமல் கண்ணு கண்ணு கண்ணுன்னு வந்துகிட்டே இருக்கும். அது கிண்ணு கிண்ணு அந்த தொண்டையில் இருமல் வந்துகிட்டே இருக்கிறத நிறுத்துறதுக்காக இந்த அதிமதுரத்தை ஒரு நாளைக்கு ஒரு சின்ன துண்டு வாயில் வச்சுக்கிட்டாங்கனாவே போதும், அவங்களுக்கு அந்த இருமல் பிரச்சனையிலேருந்து சரியாயிரும். இந்த மாதிரி சுவாச கோளாறு இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் அதிமதுரம் மருந்தாக பயன்படுது. இந்த அதிமதுர பால் எப்படி எடுக்கிறதுங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். தீராத உடல் உஷ்ணம், உடல் சூடு இருந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கு, கனச்சூடு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருபது கிராம் அதிமதுரத்தை எடுத்து நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அதை எடுத்து மை மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அதை சுடுதண்ணியில் ஊற்றி ஆற்றி குடிச்சிட்டணும். வடிகட்டி அதை குடிச்சிக்கணும் காலைல. அந்த மாதிரி ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா உடம்புல இருக்கிற கனச்சூடெல்லாம் போய் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
சயரோகம், காச நோய், அதுக்கு இதோட சூர்ணத்தை எப்படி பயன்படுத்தணும்னா அதிமதுரம், மிளகு, கடுக்கா இந்த மூணும் சரியடையாக எடுத்துக்கணும். அதாவது நூறு நூறு கிராம் அப்படி அளவு எடுத்துக்கிட்டோம்னா லேசான வறுப்பு, அதாவது இதுக்கான மண்சட்டி புது மண்சட்டியாக இருக்கணும். அந்த புது மண்சட்டியில் இதையெல்லாம் பொடி பண்ணி லேசாக வறுத்து அதுக்கப்புறம் வந்து நல்லா நைஸ் பவுடராக பண்ணி எடுத்து வச்சுட்டு டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த காச நோய் தொந்தரவுலேருந்து முற்றிலுமாக அவங்க விடுபட்டுறலாம். பிரசவத்துக்கு அப்புறம் பெண்களுக்கு உதிரப்போக்கு கட்டி கட்டியாக திட்டு திட்டாக போகும். அந்த மாதிரி போகிறவங்களுக்கு அதிமதுரம் ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம் ரெண்டையும் சரி அளவு எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அரை ஸ்பூன் காலையிலையும் சாயந்தரமும் இரநூறு மில்லி தண்ணியில் போட்டு நூறு மில்லியாக கொதிக்க வச்சுக்கணும். அந்த நூறு மில்லி தண்ணியை காலையில் ஐம்பது மில்லி, சாயந்தரம் ஐம்பது மில்லி அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா மூணு நாள் இல்லை ஒரு அஞ்சு நாள் குடித்தாவே போதும், அந்த உதிரப்போக்கெலாம் வெளியேறி தொந்தரவுலேருந்து ஈஸியாக விடுபட்டுறலாம். நம்ம மலச்சிக்கலுக்கு பல மருந்து சொல்லியிருக்கோம். அதில் இதுவும் ஒன்று. தீராத மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அதிமதுரம் நூறு கிராம், திராட்சை உலர் திராட்சை கருப்பு திராட்சை நூறு கிராம், இது ரெண்டையும் பொடி பண்ணி, அதாவது திராட்சை தனியாக வச்சுக்கணும். அதிமதுரத்தை ஃபஸ்ட்டு சூர்ணம் பண்ணிவிட்டு அந்த கருப்பு உலர் திராட்சையை தனியாக எடுத்து வச்சுட்டு அதை ரெண்டையும் அரைச்சி அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அது காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தாங்கன்னா தீராத மல பிரச்சனைகள்லாம் ஈஸியாக சரியாயிரும். இன்னும் இது போல் பல பிரச்சனைகளுக்கு எளிதான தீர்வுகளை கொடுக்குறதுக்காக நாங்கள் இருக்கோம். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.